அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 01-02-2026. மேஷம், உழைப்புக்கு பலன் கிடைக்கும் நாள். முயற்சிகள் நல்ல திசையில் நகரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ரிஷபம், அமைதி மற்றும் நிம்மதி நிலவும். குடும்ப சூழல் மகிழ்ச்சியாகும். மனசாந்தம் கிடைக்கும். மிதுனம், பேச்சாற்றல் உங்களுக்கு பலமாகும். முக்கிய சந்திப்புகள் சாதகமாகும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கடகம், குடும்ப உறவுகள் வலுப்படும். மன அழுத்தம் குறையும். மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். சிம்மம், முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மதிப்பு மற்றும் மரியாதை உயரும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். கன்னி, தொழிலில் வளர்ச்சி காணப்படும். உங்கள் யோசனைகள் பாராட்டப்படும். பொறுமை வெற்றி தரும். துலாம், நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். உறவுகளில் ஒற்றுமை கூடும். மன அமைதி நிலவும். விருச்சிகம், கடின உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். முன்னேற்றம் தென்படும். தனுசு, மனதில் தெளிவு உண்டாகும். முடிவுகளில் உறுதி கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் அமையும். மகரம், குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். முயற்சிகள் பலனளிக்கும். பொறுமை நல்ல முடிவை தரும். கும்பம், நிலையான வளர்ச்சி காணப்படும். நண்பர் ஆலோசனை உதவும். நேர மேலாண்மை அவசியம். மீனம், இனிமையான நாள் அமையும். மன அமைதி கிடைக்கும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.